வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் உச்சநீதிமன்றம், உயர் நீதிமன்றம் பற்றின PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உச்சநீதிமன்றத்தின் தற்காலிக தலைமை நீதிபதியை யார் நியமனம் செய்கிறார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்றத்தின் தற்காலிக தலைமை நீதிபதியை யார் நியமனம் செய்கிறார்? குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய நீதித்துறை அமைப்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒருங்கிணைந்த மற்றும் சுதந்திரமானது. இந்திய நீதித்துறை அமைப்பு ஒருங்கிணைந்த மற்றும் சுதந்திரமானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எந்த வழக்கில் தாஜ்மஹாலை பாதுகாக்க 299 தொழிற்சாலைகளை இடமாற்றம் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது? இந்த question answer optional A, NC Mehta versus மத்திய அரசு. கீழ்கண்டவற்றில் எந்த வழக்கில் தாஜ்மஹாலை பாதுகாக்க 299 தொழிற்சாலைகளை இடமாற்றம் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது? NC Mehta versus மத்திய அரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய உச்சநீதிமன்றம் உலகின் எந்த நாட்டில் உள்ள உச்சநீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரமுடையதாகும். இவ்வாறு கூறியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். இந்திய உச்சநீதிமன்றம் உலகின் எந்த நாட்டில் உள்ள உச்சநீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரமுடையதாகும். இவ்வாறு கூறியவர் யார்? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம் இயற்றப்பட்டது 31 டிசம்பர் 2014. தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம் இயற்றப்பட்டது 31 டிசம்பர் 2014. நெக்ஸ்ட் கொஸ்டின், உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, தலைமை நீதிபதிகள் மற்றும் நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறார்? தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவியிடங்கள் காலியாக இருக்கும்போது குடியரசுத் தலைவராக செயல்படுபவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவியிடங்கள் காலியாக இருக்கும்போது குடியரசுத் தலைவராக செயல்படுபவர் யார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பின்வருவனவற்றை பொறுத்துக. RVS பெரி சாஸ்திரி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர், AN Rai முன்னாள் இந்திய தலைமை நீதிபதி, சரண் சிங் முன்னாள் இந்திய பிரதமர், PN ஜா முன்னாள் UPSC தலைவர். RVS பெரி சாஸ்திரி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர், AN Rai முன்னாள் இந்திய தலைமை நீதிபதி, சரண் சிங் முன்னாள் இந்திய பிரதமர், PN ஜா முன்னாள் UPSC தலைவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 2 3 4 அப்படியே ஆர்டராக தான் இருக்கு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் உறுப்பினர்களில் யார் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் தலைமை தகவல் ஆணையர் பதவிக்கான பரிந்துரை குழுவில் இடம் பெறாதவர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இந்திய தலைமை நீதிபதி. பின்வரும் உறுப்பினர்களில் யார் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் தலைமை தகவல் ஆணையர் பதவிக்கான பரிந்துரை குழுவில் இடம்பெறாதவர்? இந்திய தலைமை நீதிபதி. யார் யாரெல்லாம் இடம் பெறுவாங்க அப்படின்னா இந்திய பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், பிரதமரால் நியமிக்கப்பட்ட மத்திய அமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: நீதித்துறையின் மீ செயல்பாடு நீதி புனராய்வினுள் உள்ளுறைந்திருப்பதே. காரணம், நீதி புனராய்வு நோக்கத்தின் பரப்பெல்லையானது உரிமை என்னும் செயல்தளத்திற்கும் மேற்சென்று அமைச்சரவையின் திட்ட செயல்களையும் சட்டமியற்றும் அவைகளின் செயலின்மையும் இணைத்து கொண்டுள்ளது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பின் மேன்மை இதன் மூலம் பராமரிக்கப்படுகிறது. சுதந்திரமான நீதித்துறை. அரசமைப்பின் மேன்மை இதன் மூலம் பராமரிக்கப்படுகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, சுதந்திரமான நீதித்துறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் எது அல்லது எவை உச்சநீதிமன்ற நீதிபதியாக தேவையற்றது? இந்த கொஸ்டின் ஆன்சர் இந்திய குடிமகனாக இருத்தல், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் தொடர்ந்து 5 ஆண்டுகள் நீதிபதியாக பணியாற்றியிருத்தல், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் வழக்குரைஞராக இருத்தல். தொடர்ச்சியாக 15 ஆண்டுகள் இல்லை, 10 ஆண்டுகள் வந்து இருந்தா போதும். இது மட்டும்தான் வந்து தேவையில்லாதது. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 2 சரி, 3 மட்டும் தப்பு. ஏன்னா இங்க 10 ஆண்டுகள் தொடர்ச்சியா வழக்கறிஞரா இருந்தா போதும். ஆனா இங்க 15ன்னு கொடுத்துருக்காங்க. இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா தேவையற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால இந்த ஆன்சருக்கு வந்து இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 3 மட்டும் தேவையற்றது. 10 ஆண்டு மட்டும் தொடர்ந்து வழக்குரைஞரா பணியாற்றியிருந்தா போதும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் இந்திய அரசியல் அமைப்பின் எந்த விதி உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரத்தை வழங்குகின்றது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, விதி 136. பின்வரும் இந்திய அரசியல் அமைப்பின் எந்த விதி உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரத்தை வழங்குகிறது? விதி 36. நெக்ஸ்ட் கொஸ்டின், விதி 136. நெக்ஸ்ட் கொஸ்டின், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் பிற நீதிபதிகளை நியமனம் செய்கின்றவர் இந்திய குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் பிற நீதிபதிகளை நியமனம் செய்கின்றவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, இந்திய குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது அரசியல் அமைப்பின் பாதுகாவலனாக கருதப்படுகிறது? உச்சநீதிமன்றம்.
பின்வருவனவற்றுள் எது அரசியலமைப்பின் பாதுகாவலனாக கருதப்படுகிறது? உச்சநீதிமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உச்சநீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது 65 வருடங்கள். உச்சநீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது 65 வருடங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மின் ஆளுகை நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2005. மின் ஆளுகை நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி 2005. Next question, உச்சநீதிமன்றம் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க கடமைப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து இதனை குறிப்பிடுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சரத்து 143. உச்சநீதிமன்றம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க கடமைப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து இதனை குறிப்பிடுகிறது? சரத்து 143. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணப்படும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளில் உச்சநீதிமன்றத்தை குறிப்பவை யாவை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி விதி 124 முதல் 147 வரை. கீழ்காணப்படும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளில் உச்சநீதிமன்றத்தை குறிப்பவை யாவை? விதி 124 முதல் 147 வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலனாக விளங்கக்கூடியது உச்சநீதிமன்றம். இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலனாக விளங்கக்கூடியது உச்சநீதிமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய உச்சநீதிமன்றத்தை குறித்த சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பை நிலைநிறுத்தும் அமைப்பு ஆகும். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 72 வயது வரை பதவியில் இருப்பர். இல்ல 65 தான், இது தப்பு. இந்திய நீதித்துறை ஒற்றை படிநிலை நீதிமன்றம் அமைப்பை கொண்டது. உச்சநீதிமன்றம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி 1, 3 மற்றும் 4 மட்டும் சரி. 2 வந்து 65 வயதிலேயே வந்து அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட், ஆனால் இங்கே 72ன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு பற்றி கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது அல்லது எவை சரியானவை? நீதி புனராய்வு கோட்பாடு யூகே தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது. இது தப்பு. இது வந்து யூஎஸ்ஏ அமெரிக்கா, ஆனால் இங்க வந்து யூகேன்னு கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 2 மற்றும் 3 சரி, 1 மட்டும் தப்பு. இது வந்து யூஎஸ்ஏ, ஆனா இங்க யூகேன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் சட்ட பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர் நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது? இந்த கொஸ்டின் வந்து தமிழ்ல தப்பா கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா which one of the following articles empower the Supreme Court and High Court to issue writs?
அதாவது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் அளிக்கிறது அப்படிங்கிறதா சரி. இங்க உயர்நீதிமன்றம் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திற்கு ஆர்டிகல் 32 உயர்நீதிமன்றத்துக்கு வந்து 226. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, சட்டப்பிரிவு 32 மற்றும் 226. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்காண்பனவற்றுள் எது அல்லது எவை சரியானவை? இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்சநீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்குட்படும். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 13B நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. சட்டப்பிரிவு 226 உயர்நீதிமன்றம், சட்டப்பிரிவு 32 உச்சநீதிமன்றம், சட்டப்பிரிவு 40 அடிப்படை உரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. சட்டப்பிரிவு 40 வந்து பஞ்சாயத்து ராஜ்ன்னு நினைக்கிறேன். சட்டப்பிரிவு 51A அரசு நெறிமுறை கோட்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. இது அடிப்படை கடமைகள். இந்த கொஸ்டின் ஆன்சர் எது சரின்னு கேட்டிருக்காங்க. 1 2 மட்டும் சரி, 3 4 தப்பு. சட்டப்பிரிவு 40 வந்து கிராம பஞ்சாயத்து. சட்டப்பிரிவு 51A வந்து அடிப்படை கடமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கிடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, முதன்மை அதிகார வரம்பு. கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கிடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? முதன்மை அதிகார வரம்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் அடிப்படை உரிமைகளில் காவலன் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, இந்திய உச்சநீதிமன்றம். பின்வருவனவற்றுள் அடிப்படை உரிமைகளின் காவலன் எது? இந்திய உச்சநீதிமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, நீதிபதி எம் ஹிதயத்துல்லா. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார்? நீதிபதி எம் ஹிதயத்துல்லா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது அல்லது எவை சுதந்திரமான நீதித்துறையின் பார்வைக்கு உட்பட்டது? நீதிபதிகள் பாதுகாப்பாக பணியாற்றுதல் மற்றும் ஊதியம் பெறுதல், நீதிபதிகள் குடியரசுத் தலைவரால் தகுதியின் அடிப்படையில் நியமிக்கப்படுதல், நீதிபதிகளுக்கான ஊதியம் மற்றும் உதவித்தொகைகள் இந்தியாவின் தொகுப்பு நிதியிலிருந்து கொடுக்கப்படுதல். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 1 2 மற்றும் 3 மூணுமே சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் வாக்கியங்களை கவனிக்கவும். உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி மீண்டும் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றலாம். தேவை ஏற்பட்டால் உச்சநீதிமன்றம் இந்தியாவின் எப்பகுதியிலிருந்தும் செயல்படலாம். உறுப்பு 144 உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகாரங்களை கையாள்கிறது. இது மட்டும் தப்பு. இது வந்து உறுப்பு 143ன்னு நினைக்கிறேன். ஆட்கொணர்வு நீதி பேராணை அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு மட்டுமே உண்டு. ஏன் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ரெண்டுக்குமே உண்டு. இது 2, 3, 4 தப்பு, 1 2 சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 1 மற்றும் 2 சரியானவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு அதிகாரம் இதனுடன் தொடர்புடையதாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, அரசியலமைப்பிற்கு எதிரான நாடாளுமன்ற கூட்டங்கள் அரசமைப்பிற்கு முரணானவை என அறிவித்தல். நீதி புனராய்வு அதிகாரம் இதனுடன் தொடர்புடையதாகும். அரசியலமைப்பிற்கு எதிரான நாடாளுமன்ற கூட்டங்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என அறிவித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. 124 சி நாடாளுமன்றத்தின் சட்டம் இயற்றும் அதிகாரம், 125 ஊதியங்கள், 126 இடைக்கால தலைமை நீதிபதி நியமனம், 130 உச்சநீதிமன்றத்தின் இருப்பிடம். 124 சி நாடாளுமன்றத்தின் சட்டம் இயற்றும் அதிகாரம், 125 ஊதியங்கள், 126 இடைக்கால தலைமை நீதிபதி நியமனம், 130 உச்சநீதிமன்றத்தின் இருப்பிடம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 2 3 4 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், உச்சநீதிமன்றத்திற்கு தனது தீர்ப்புகளையும் உத்தரவுகளையும் மறு ஆய்வு செய்யும் அதிகாரம் உண்டு என கூறுவது அரசமைப்பு விதி 137. உச்சநீதிமன்றத்திற்கு தனது தீர்ப்புகளையும் உத்தரவுகளையும் மறு ஆய்வு செய்யும் அதிகாரம் உண்டு என கூறுவது அரசமைப்பு விதி 137. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு தேவையின் தொடர்பான தவறான காரணத்தை கண்டறி. அரசமைப்பே அனைத்திற்கும் மேலானது என்ற கொள்கையை உயர்த்தி பிடிக்க, கூட்டாட்சி சமநிலையை தொடர்ந்து பராமரிக்க, குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க, மக்களின் விருப்பமே அனைத்திற்கும் மேலானதாக இருக்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 4 மட்டும். 4 மட்டும் தவறானது, மற்ற 3 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் வந்து உயர்நீதிமன்றம் பற்றிய வினாக்கள் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மகாராஷ்டிரா மற்றும் கோவாவுக்கான பொதுவான நீதிமன்றம் மும்பை உயர்நீதிமன்றம். மகாராஷ்டிரா மற்றும் கோவாவுக்கான பொதுவான நீதிமன்றம் மும்பை உயர்நீதிமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயர்நீதிமன்ற அதிகாரம் தொடர்பான கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். நீதிமன்ற அவமதிப்புக்கான தண்டனை வழங்குதல், இந்திய குடியரசுத் தலைவரிடமிருந்து ஆலோசனைகள் கேட்கப்பட்டால் அதை வழங்கலாம். இது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தான், உயர் நீதிமன்றத்துக்கு இல்லை. மாநில ஆளுநரிடமிருந்து ஆலோசனைகள் கேட்கப்பட்டால் அதை வழங்கலாம். இதுவும் தப்பு. அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்காக சில பேராணைகளை பிறப்பிக்கலாம். இது சரி. இதுல வந்து எது சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் 1 மற்றும் 4.
இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1 மற்றும் 4 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதன் முதலாக நியமிக்கப்பட்ட இந்திய நீதிபதி யார்? இந்த question answer optional C T Muthuswami Iyer. Chennai உயர்நீதிமன்றத்தில் முதன் முதலாக நியமிக்கப்பட்ட இந்திய நீதிபதி யார்? T Muthuswami Iyer. Next question, கீழே உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அவை நிறுவப்பட்ட ஆண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தவறான இணையை தேர்ந்தெடு. இதுல வந்து மதராஸ் 1862 இது சரி. கர்நாடகா 1884, அலகாபாத் 1954ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து 1866. கேரளா 1958 இது சரி. இதுல வந்து தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி அலகாபாத் 1954ங்கிறதா தப்பு. ஏன்னா இது வந்து 1866. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பின்வருவனவற்றை பொறுத்துக. அலகாபாத் அதாவது உயர்நீதிமன்றமும் தொடங்கப்பட்ட ஆண்டும் கொடுத்திருக்காங்க. அலகாபாத் 1866, கர்நாடகா 1884, பாட்னா 1916, மதராஸ் 1862. அலகாபாத் 1866, கர்நாடகா 1884, பாட்னா 1916, மதராஸ் 1862. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 3 1 2 4. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி அலகாபாத் உயர்நீதிமன்றம். இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது? அலகாபாத் உயர்நீதிமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வழங்கும் அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஏழாவது திருத்தச் சட்டம் 1956. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வழங்கும் அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஏழாவது திருத்தச் சட்டம் 1956. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்க வேண்டும் என கூறுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் விதி 214. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்க வேண்டும் என கூறுகிறது? விதி 214. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயர்நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது 62. உயர்நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது 62. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதை தப்புன்னு மேலேயே சொன்னோம். உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கும் பொதுவாக இருக்கிறதுனால இங்கேயே எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திற்கு சட்டப்பிரிவு 32 மற்றும் உயர்நீதிமன்றத்துக்கு 226. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்தியாவின் உயர்நீதிமன்றங்களை கவனிக்கவும்.
தில்லி உயர்நீதிமன்றம், ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம், பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம், ஒரிசா உயர்நீதிமன்றம். இவை தொடங்கப்பட்ட காலத்தின் அடிப்படையில் காலவரிசைப்படுத்தவும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா டில்லி உயர்நீதிமன்றம் வந்து 1966 அக்டோபர் 31. அப்புறம் ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் 1949. பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் வந்து 1966, இது வந்து நவம்பர் 1. தில்லி வந்து அக்டோபர் 31, இது நவம்பர் 1. ஒரிசா உயர்நீதிமன்றம் 1948. இதைப்படி பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து 4, 2, அப்புறம் 1, 3 வரணும். ஆனால் இங்கே வந்து அந்த ஆப்ஷனே இல்லை. ஆப்ஷனல் சி தான் சரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் என்னன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. சட்டப்பிரிவு 226 உயர்நீதிமன்றம், சட்டப்பிரிவு 32 உச்சநீதிமன்றம், சட்டப்பிரிவு 40 அடிப்படை உரிமை, சட்டப்பிரிவு 51A அரசு நெறிமுறை கோட்பாடு. இதுல சரியான பொருத்தத்தை மட்டும் கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 1 மற்றும் 2 மட்டும் சரி. ஏன்னா சட்டப்பிரிவு 40 வந்து கிராம பஞ்சாயத்து, 51A அடிப்படை கடமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களில் பின்வருவனவற்றுள் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி நுகர்வோர் நீதிமன்றங்கள். இந்த குற்றவியல் நீதிமன்றங்கள், குடிமை நீதிமன்றங்கள், வருவாய் நீதிமன்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா துணை நீதிமன்றத்தின் கீழ் வரும். இந்த நுகர்வோர் நீதிமன்றம் மட்டும் வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? இந்த question answer optional C Punjab மற்றும் ஹரியானா. கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? பஞ்சாப் மற்றும் ஹரியானா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள உயர்நீதிமன்றங்களில் எது அல்லது எவை அதன் மாநில தலைநகரில் அமையவில்லை? இந்த கொஸ்டின் இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா குஜராத் உயர்நீதிமன்றம், கேரளா உயர்நீதிமன்றம், இமாச்சல பிரதேச உயர்நீதிமன்றம், மேகாலயா உயர்நீதிமன்றம். இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் ஏ 1 மற்றும் 2, குஜராத்தும் கேரளாவும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள உயர்நீதிமன்றங்கள் எது அல்லது எவை அதன் மாநில தலைநகரில் அமையவில்லை? குஜராத், கேரளா. இந்த வீடியோல நம்ம இந்திய உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் பத்தின PREVIOUS YEAR QUESTIONS எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.